தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளர் ஸ்ரீ அண்ணாமலையார் கேட்டரிங் சுரேஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். சென்னை 13/5/2024 அன்று நெற்குன்றம் அழகம்மாள் நகர் இரண்டாவது பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கஸ்தூரி அம்மாள் பார்ட்டி ஹால் தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளர் ஸ்ரீ அண்ணாமலையார் கேட்டரிங் சுரேஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா இளைஞரணி சார்பாக வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் கலைமாமணி சி.வி. ரமேஸ்வர சர்மா தலைமை ஏற்க, மாநில துணை செயலாளர் திருவொற்றியூர் மாணிக்கம் வரவேற்புரை வழங்க, மாநில துணை அவைத்தலைவர் சுரேஷ் ராஜன் முன்னிலையில் கோவை மாவட்ட செயலாளர் யஷ்வந்த் குமார் அவர்களின் ஆலோசனைப்படி சிபிசாமி திருமண மண்டபத்தில் மாநில பொருளாளர் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவின் அனைத்து ஏற்பாடுகளும் செய்த இளைஞர் அணியினர் சார்பாக ஆள் உயர மாலை, தலைகிரீடம் அணிவித்து மரியாதை செலுத்தினர். மாநில பொருளாளர் பிறந்தநாளை ஒட்டி மிகப்பெரிய கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
நல்ல நீண்ட நேரம்
வெங்கடேசனா, கேமரா தள்ளி வா.
இந்த சங்கத்தை வழிநடத்த கலைமாமணி அவர்கள் அவரை வாழ்த்துகிறார். மற்றும் தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு சின்னகிருஷ்ணன் அவர்கள் இன்று வேலையின் காரணமாக வரவில்லை. தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை ஜெயித்துவிட்டு பிறந்த நாள் விழான்னு பாருங்கப்பா. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தூக்குப்பா, கருப்பு போடுப்பா. லைட்டா, லைட்டா வைங்க.
அதைத் தொடர்ந்து சங்கத்தின் இலை வியாபாரி விஜயகுமார் அவர்கள் மாநில பொருளாளருக்கு பணமாலை அணிவித்து அன்பை செலுத்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். விழாவை மேலும் மெருகேற்றும் விதமாக சிறப்பு விருந்தினராக மதர் கேட்டரிங் கிருஷ்ணமூர்த்தி, சங்கத்தின் டெக்கரேட்டர் சுரேஷ் மற்றும் அக்ஷயா கேட்டரிங் உன்னிகிருஷ்ணன் கலந்து கொண்டனர். மேலும் சங்கத்தின் கேட்டரிங் உரிமையாளர்கள் Annapoorani catering Murugan, Venkatraman catering service Venkat, RK catering service Radhakrishnan, Chennai catering Punniyamoorthy, Theertha catering Arunkumar, Monish catering Prakash, MSV catering sub agent Selvamani, true layers நிறுவனத்தினர் ஜெயகோபி, Nestle நிறுவனத்தினர், பீஸ் ஆன் பிளேட் நிறுவனத்தினர், எஸ் பிரீமியம் பிராண்ட் நிறுவனத்தினர், அகிலா event, Rekha events, Tamil Santhosh, Ram Gopal ice cream, இளநீர் சுதாகர், மனோகர், பிரகாஷ், அட்வொகேட் சரவணன், PRO M Satish, Mohammed Rafi. இந்த விழாவை பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்த இளைஞர் அணி விவி கேட்டரிங் விஷ்ணு, ATM catering மணி, ஈவெண்ட் ஜஃபார், பாக்குவாஞ்சேரி ஃபயர் பாண்டியன் ஆகியோருக்கு மாநில பொதுச் செயலாளர் CV Rameswara Sharma மற்றும் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. இறுதியாக வந்தவர்கள் அனைவருக்கும் bread halwa, mutton biryani, chicken gravy, chicken 65, கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, வாட்டர் பாட்டில் மற்றும் வெஜிடேரியன் உணவு ஏற்பாடு செய்த சண்முகா கேட்டரிங் சர்வீஸ் சத்யநாராயணன் மற்றும் பிரவீன் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு சமையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளர் ஸ்ரீ அண்ணாமலையார் கேட்டரிங் சுரேஷ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு 13/5/2024 அன்று முதியோர் இல்லம் மற்றும் அனாதை இல்லங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாநில அவைத் தலைவர் குன்றத்தூர் ராஜா தலைமையில் அன்னதானம் மற்றும் கோயிலில் அபிஷேகம் குன்றத்தூரில் நடைபெற்றது. வேப்பூர் அனாதைகள் இல்லத்தில் பொதுச் செயலாளர் கலைமாமணி CV Rameswara Sharma தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. பூவனம் காப்பகம் திருவள்ளூர் வாட்ஸ்அப் குழுவின் தலைவர் இட்லி பிரபு ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ராமாபுரம் வள்ளலார் தொண்டு நிறுவனத்தில் பாக்குவாஞ்சேரி ஃபயர் பாண்டியன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சித்தாலப்பாக்கம் கடவுளின் விதைகள் இல்லத்தில் மாநில கௌரவ தலைவர் நடராஜன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மதுரவாயல் சக்தி அனாதைகள் இல்லத்தில் கோயமுத்தூர் மாவட்ட செயலாளர் யஷ்வந்த் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அனுகிரக குழந்தைகள் காப்பகத்தில் மாநில துணை பொருளாளர் நரேந்திர பாபு அவர்கள் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோடம்பாக்கம் அன்னை உள்ளத்தில் ஸ்ரீ பேபி கேட்டரஸ் பாலச்சந்தர் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சாஸ்தா சேரிட்டபிள் ட்ரஸ்டில் குன்றத்தூர் காஞ்சிபுரம் மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவொற்றியூர் மாணிக்கம் கோவிலில் அர்ச்சனை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார்.
வணக்கம். தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் முன்னேற்றத்துக்கு ஒரு அடிப்படையாக இன்று நம் பொருளாளர் அவர்களுடைய முதல் முறையாக அவருக்காக சங்கத்தில் சார்பாகவும் சங்கத்தின் அனைவருடைய சார்பாகவும் இன்று இந்த சுரேஷ் அவர்களுக்கு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவின் சிறப்பு என்னவென்றால், நம் சங்கத்தின் பொருளாளர் அவர், அவருடைய மனசு ரொம்ப பெருசு. நண்பர்களே, தோழர்களே, இன்று அவர் 10 இடத்திலே தன்னுடைய பிறந்த நாளைக்கு உணவு கொடுத்திருக்கிறார். எல்லாமே ஆசிரமங்கள், எல்லாமே முதியோர்கள் இல்லங்கள் தேடி பிடித்து வேப்பூர் வரை சென்று, அரியலூர் பக்கத்திலே இருக்கும் வேப்பூரிலே கூட இன்றைக்கு ஒரு சிவாசிரமம், அடியார்கள் சிவனடியார்களுடைய ஆசிரமத்தில் இன்று காலையிலிருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் சாப்பாடு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு உள்ளம் கொண்ட நம்மளுடைய பொருளாளர் அவர்களுக்கு நாம் என்றும் சங்கத்தின் சார்பாகவும் இங்கே இருக்கின்ற அனைத்து தோழர்கள் நண்பர்களை சார்பாகவும் என்றும் நாம் பொருளாளருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் உங்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். மட்டுமல்லாமல் இன்று இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நம் சங்கத்தில் ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வலிமை சேர்ப்பதாக செயலாளர் என்ற முறையிலேயே நான் இங்கே கருத்து வெளியிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்திற்கு மிகவும் முன்னேற்றத்திற்குரிய ஒரு நபரா நாங்க கருதப்படுறது பொருளாளர். அது மட்டுமல்ல, ஒரு சங்கம் வளர வேண்டும் என்றால் பொருள் வேண்டும், பணம் வேண்டும். அந்த பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும், அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்று சங்கத்திற்கு பெரிதும் ஆலோசனையாக இருந்து, உறுதுணையாக இருந்து, ஒரு ஆபத்து காலங்களில் மக்களுக்கு எப்படி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிறதுல இருந்து ஒரு மிகப்பெரிய இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவத்தையே நான் அதை சொல்லலாம். கிட்டத்தட்ட 10-15 பேர்த்துக்கு இன்னைக்கு நம்ம கேட்டரிங்ல தான் வந்து உணவை வந்து மொத்தமாக ஒரு 300 பேர்த்துக்கு செய்யறதாக பிளான் இருந்துச்சு. அந்த பிளான்ல சின்ன மாற்றம் என்னன்னா, அது அவங்களுக்கு ஈக்குவலான சாப்பாடா இருக்காது. அவருடைய கருத்து, நாம மட்டன் பிரியாணி கொடுப்போம், சிக்கன் கொடுப்போம், அதுல சைவம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து அதை ஏத்துக்கல. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அவங்க சாப்பிட்டோம், அவங்க கேட்கிற காசை குத்துருவோம், நாம கேட்ரிங் ஜாம்பவான்னு இதுல காட்ட வேண்டான்ட்டாரு. அப்படியே அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு யாராருக்கு என்னென்ன தேவை, உணவுக்கு எவ்வளவு ரூபாய் தேவை, கஞ்சி குடிக்கிறீங்களா கஞ்சி குடிங்க, பிரியாணி சாப்பிடலாம் பிரியாணி சாப்பிடுங்கன்ட்டார். அதனால எல்லாத்துக்கும் அதை என்னென்ன தேவையோ செய்து கொடுத்தோம். இன்னைக்கு 10-12 இடம், தலைவர் செயலாளர் சொன்னது 10 இடம் அல்ல, அவருக்கு தெரியாது, இன்னும் 4 இடம், இதோட சேர்த்து 5 இடம், 15 இடங்களுக்கு இன்னைக்கு நாம சாப்பாடு கொடுத்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாட சொன்னார். அதனால அவர் குடும்பமும் அவர் மக்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே சமயத்துல நம்ம தமிழ்நாடு தொழிலாளர் முன்னேற்ற சங்கமும் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் என்பதில் நாம் எவ்வளவு சந்தேகமில்லை. இன்று வாழ்த்திய அனைவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் சொல்றேன், வாழ்த்தாதவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.